விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெற உள்ள சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பொது கண்ணோட்டத்தை பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் பஞ்சம சனி வருது. சரி, பஞ்சம சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். சனி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் இந்த நிலையே பஞ்சம சனி என்று அழைக்கப்படுகிறது. தெளிவான சிந்தனைகள் இல்லாமல் மனதில் தேவையற்ற குழப்பங்களுடன் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாமல் சோர்ந்து இருக்கும் சூழலை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. பழிச்சொற்களுக்கு ஆளாக நேரிடலாம். பஞ்சமஸ்தானம் என்பது ஐந்தாவது வீடு. உயர்கல்வி, குழந்தைகள் மற்றும் மிக முக்கியமாக கடந்த பிறவியில் நீங்கள் செய்த கர்மாவை தீர்மானிக்கிறது. இங்கு தீய கிரகம் இருப்பது நல்லது அல்ல. உயர்கல்வி மற்றும் குழந்தைகளைப் பெறுவதில் அல்லது கருத்தரிப்பதில் சிக்கலை உருவாக்கலாம். மேலும் குழந்தைகளுடன் தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படும். கவனம் அவசியம். என்றாலும் பஞ்சம சனி அனைத்து ராசிக்கும் தீங்கு செய்யாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். சனி இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் வாக்கில் கவனம் தேவை. மேலும் பஞ்சம சனி ஆரம்பிக்கிறது என்றால் அர்த்தாஷ்டம சனி முடிந்துவிட்டது என்று பொருள். எனவே அர்த்தாஷ்டம சனி முடிவதால் எதிலும் தடை நீங்கி செயல்களில் மேன்மை உண்டாகும். அர்த்தாஷ்டம சனி கணக்கில் கொள்ளும் போது பஞ்சம சனி பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பொது கண்ணோட்டத்தை பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடிந்து என்பதுதான் மிக நல்ல செய்தி ஆகும். கடந்த சில வருடங்களாக நான்காம் வீட்டில் சனி சஞ்சரித்தால் உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தியிருக்கலாம் மற்றும் தொழில் வளர்ச்சியை பாதித்து இருக்கும். ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சனி மாறுவதால் உடல்நலம் மற்றும் தொழில் விஷயங்களில் குறிப்பிடத்தக்க நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்லலாம். பதற்றம் மற்றும் மனச்சோர்விலிருந்து வெளியே வர முடியும். ஒட்டுமொத்தமாக ஜூன் 2025 முதல் ஜூன் 2026 வரையிலான காலகட்டத்தை தவிர தற்போதைய சனிப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு சற்று சாதகமான பலன்களை தான் தரும் என்று சொல்லலாம். அன்றாட பழக்க வழக்கங்களில் சில மாறுதல்கள் நிகழலாம். நண்பர்களுடன் சிறிது காலம் இடைவெளி விட்டு இருப்பது நல்லது. வணிகத்தில் முடிவுகளை எடுப்பதற்கு முன் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனையை பெறுவது அவசியம். கமிஷன் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு சற்று மாறுபட்ட சூழ்நிலைகள் உருவாகலாம். சுபகாரியங்களுக்காக நிறைய அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். பாகப்பிரிவினை சம்பந்தமான முயற்சிகள் நல்ல பலனை தரும். பிரபலமான நபர்களின் தொடர்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. குலத்தொழில் பற்றிய புதிய சிந்தனைகள் மேலோங்கும். நீண்ட தூரம் பயணிக்க வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்றாலும் இந்த பெயர்ச்சி மிகவும் சாதகமான பெயர்ச்சியாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த காலகட்டத்தில் உறவுகளில் சவால்கள் காணப்படலாம். மேலும் சவால்களை சமாளிப்பது எளிதான காரியமாக இருக்காது. மற்றவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி மாணவர்களுக்கு புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்ள வாய்ப்பு கிட்டும். மேலும் விருச்சிக ராசி மாணவர்கள் தங்களது நண்பர் வட்டத்தில் இருப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் முக்கியம். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நல்லதையும் கெட்டதையும் கலந்து தரும் ஒரு பெயர்ச்சியாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சனி
பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.